கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்கு இப்படி சொல்லுகிறது: வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு கொடுப்பேன். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய பொக்கிஷங்கள், ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய மேன்மையான காரியங்கள், ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆச்சரியமான காரியங்கள், அது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வரலாம். அவர் நம்மை எப்படி செயல்படுத்துவாராம், எப்படி தருவாராம்? வெண்கல கதவுகளை உடைத்து அப்படின்னு போட்டிருக்குது. இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள். இது மாதிரிலாம் நான் அனுபவிக்க எனக்கு என்னையா வாய்ப்பு உண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்திலே நான் பெங்களூர்ல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுதெல்லாம் ஒரு ஏரோப்ளேனுடைய கண்காட்சி ஒன்றிற்கு நாங்கள் சென்றிருந்தோம். அப்பப்போ தொட்டு தொட்டு பார்ப்போம். ஒரு காலத்துல அதை தொட்டு பார்ப்பதற்கு அவ்வளவு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப அப்படி அல்ல. இவைகளெல்லாம் நம்ம என்னைக்கு பயணம் செய்ய போறோம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். ஆனா இப்ப அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய கிருபைகளை தருகிறார். எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில முடியாதுன்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்காதுன்னு நினைக்கிறோமோ, அவைகளை தரக்கூடிய ஆண்டவர். இப்படி எத்தனையோ காரியங்களை சொல்லிட்டே போலாம். முடியாதவைகளை முடிகிற வைக்கிறவர். எப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே நடந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களோ அப்படிப்பட்ட காரியத்தினால் நம்மை வழிநடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் உங்களை நடத்துகிறவர், நினைப்பதற்கு மேலாக நடத்துகிற ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். அதனால அவர் சொல்கிறார், உனக்கு கொடுப்பேன். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல் கண்ணுக்கு தெரியாது. நிறைய பேர் தோண்டி தோண்டி பார்ப்பாங்க, முடியாது. நீங்க தோண்டாமலேயே இந்த புதையல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நல்ல ஆண்டவரே, ஒளிப்பிடத்தில் இருக்கக்கூடிய புதையல்களை எங்களுக்கு தர ஆயத்தமா இருக்கிறவரே, அதை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.